அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு அநேக விஷயம் எதிராக நடக்கும். ஆத்துமாவை நொறுக்குகிற வார்த்தைகள் சொல்லப்படும். இவைகளை எதிர்த்து முன்னேறி செல்ல நாம் விட்டுவிட வேண்டியது கோபம். வேதத்தில் எலிசா தீர்க்கதரிசி இடத்தில் நாகமான் குஷ்டரோகம் நீங்க போன போது எலிசா தடவி குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எதிர்பார்த்தான். ஆனால் எலிசா வராமல் ஆள் அனுப்பி யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ண சொல்லும் போது கடும் கோபம் கொண்டான். ஏனென்றால் தன் சொந்த பார்வையில தனக்கு தானே பெரியவனாய் இருந்தார். அதனாலே தான் கோபம் சீக்கிரமாய் வந்தது. நமக்கு நாமே பெரியவன் என்று எண்ணாமல் கோபம் நமக்கு வராத பட்சத்தில் யார் என்ன சொன்னாலும் எது எதிராய் நடந்தாலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்து கொள்ளுவோம். கோபம் கொள்ளுவோமானால் தேவனிடத்தில் அன்பு கூறாதவர்களாய் தீர்க்கப்படுவோம். தொடர்ந்து தேவனிடத்தில் அன்பு கூறுவோம். நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று நன்றி சொல்லுவோம்.